அரசாங்க தகவல் திணைக்களத்தின் மாவட்ட ஊடகப் பிரிவுகளை வலுப்படுத்தும் வேலை திட்டம் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஊடகப் பிரிவுகளுக்கான கணனிகள் உள்ளிட்ட உபகரணங்களை வழங்கும் நிகழ்வு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது.
අපි ආණ්ඩුව හැටියට ක්‍රියාත්මක කරන
நாம் அரசாங்கம் என்ற வகையில் முன்னெடுக்கும் சகல அபிவிருத்தி வேலை திட்டங்களையும் மாவட்ட செயலகத்திற்கு கொண்டு சென்று அதனூடாக சகல செயற்பாடுகளையும் தொடர்பு படுத்துவதற்கு திட்டமிட்டு முயற்சித்து வருகின்றோம். இந்நாட்டில் வரி செலுத்தும் மக்களின் அன்றாட தேவைகளை ஈடு செய்யும் வகையில் இதுவரை இந்த வரிப்பணம் செலவிடப்படவில்லை. ஒவ்வொரு நாளும் வீதிகளை அமைத்திருக்கின்றார்கள். ஆனால் தேவையான வீதிகள் அபிவிருத்திக்கு உட்படுத்தப்படவில்லை. அதற்கு பதிலாக தமது அதிகார பகுதிகளுக்கு தேவைகளை பட்டியலிட்டு முன்னுரிமைகளை அடையாளம் கண்டு கிடைக்கும் பணத்தை நாம் செலவு செய்வோம். ஒரு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் போது நாம் முகம் கொடுக்கும் சில சவால்கள் உள்ளன. தனியார் ஊடகங்களையும் இதில் இணைத்துக் கொண்டு அதேபோல் சமூக வலைதளத்தையும் வைத்துக் கொண்டு பாரிய போட்டித்தன்மை ஏற்பட்டுள்ளது. அந்த போட்டி காரணமாக அநேகர் ரேட்டிங் மற்றும் வியூஸை நோக்கியே ஓடுகின்றனர். ஒரு சமூகத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டிய சிறந்த முக்கியத்துவம் மிக்க செய்திகளுக்கு பதிலாக அநேக நேரங்களில் கவர்ச்சியை பெறுவதற்கு அவர்கள் விரும்புகின்றார்கள். அதற்காக எதையாவது ஒன்றை ஒளிபரப்புகின்றார்கள். மாவட்ட செயலக காரியாலயங்கள், பிரதேச செயலக காரியாலயங்கள் ஊடாக கிராமங்களுக்கு இந்த அரசு அதிகாரிகள் பொறிமுறை ஊடாக மக்களுக்கு நல்ல தேவையான ஆரோக்கியமான எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. அவற்றை செய்தியாக சமூகமயப்படுத்துவதே தேவை.
ඕන කරන්නේ.